துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இந்த வாரம் சிலர் நீங்கள் செஞ்ச வேலைகளில் தவறுகள் கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க, அதை வந்து ரொம்ப டாமினேட்டிங்கான டோனில் சொல்கிறாங்க, இது கரெக்டே இல்லை, நீங்கள் இந்த மாதிரி வேலை செஞ்சுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது வந்து நீங்கள் போட்ட எஃபர்ட் எல்லாம் வந்து தப்புன்றது கிடையாது. சில மனிதர்கள் உங்களோட எஃபர்ட்டை பார்த்து பொறாமைகள்லையும் சொல்லலாம். ஸோ அதனால நீங்கள் எந்த இடத்துலையும் உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை டவுன் பண்ணிக்க வேண்டாம். யாருனாலையும் உங்களோட வேர்த்தை டிஃபைன் பண்ணி சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் பெட்டரான ஒரு லைஃப்பை நோக்கி போயிட்டு இருக்கீங்க, உங்கள் ஒர்க்கெல்லாம் பெட்டராக இருக்குது. அது சில நேரங்களில் சில குளறுபடிகள் அடுத்தவங்கனால வருதுன்னா அதுக்காக நீங்கள் டவுன் ஆகாதீங்க. உங்களோட வேலையில் மட்டுமே ஃபோக்கஸ்டாக இருங்க. நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் ப்ரொமோஷன் போகிறதுக்கு, உங்களோட பிஸ்னஸில் நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு எல்லாம் பெட்டரான சான்சஸ் இப்போ அமைஞ்சிட்டு இருக்கும் உங்களுக்கு. அது வந்து இப்போ பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா எல்லா டைமும் எடுத்த உடனே திடீர்னு பெட்டர் பிஸ்னஸ் பண்ண முடியாது இல்லை, அங்கே சில தவறுகள்லாம் பண்ணுவீங்க. அந்த தவறுகளை திருத்திக்கிறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு கடவுள் கொடுக்க தான் போகிறாரு. ஸோ அதை மாற்றி அமைச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இப்போ இருக்குது. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 777. கமெண்ட் செக்ஷனில் 777 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.